இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பம். கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பம் செய்து சுவாமிக்கு படைப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் ஈஸியாக செய்திடலாம். வாழைப்பழம் அரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்ப சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது. இது கூட 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இதோடைய இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/2 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு திரும்பவும் 1/2 கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடையே சமையல் சோடா 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி ஊற வச்சு இந்த மாவை புளிக்க வச்சு செய்யும்போது ஆப்ப சோடா சேர்க்க தேவையில்லை. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யும்போது இது கொஞ்சமாக சேர்த்தாதான் நல்லா உப்பி வரும். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரவை சேர்த்துருக்கோம், அதனால் ஊறி வரணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடுறேன். இப்போது திறந்து பார்க்குறேன். மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து சின்ன குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். அதை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா இது போல் ஊற்றிக்கோங்க. 3 4 எண்ணெயில் சேர்த்துட்டு லைட்டாக இது போல் எண்ணெயை தெளித்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இது நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து மேலேயும் வெந்து வரும். இப்போது நல்லா கலர் மாறி வந்துச்சு. எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது எல்லாமே ரெடியாகி பொன்னிறமாக ஆயிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே அப்பம் செய்துக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், அப்பம் எல்லாமே சுட்டு ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருந்தோம், அதுக்கு நமக்கு நிறைய அப்பம் கிடச்சிருக்கு. அரிசி ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் இது போல் அரிசி மாவு வச்சு டக்குன்னு ஒரு 10-20 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா முறுமுறுப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்குது. இது போல் செய்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இந்த அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.